பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். சங்கிகளுக்கு பெரியாரை பற்றி பேசலைன்னா தூக்கம் வராது. ஏன்னா எதுக்கெடுத்தாலும் ஒரு விளம்பரம் அவங்களுக்கு வேணும்னு சொன்னால் உடனே பெரியாரை தூடுறது, பெரியாரை பற்றி அவதூறாக பேசுவது, பெரியாரை பற்றி எங்களுக்கு தெரியாதாங்கிறது, பெரியாருடைய சிலையை உடைப்போங்கிறது, பெரியாருடைய சிலையை அகற்றுவோங்கிறது, கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பெரியார் சிலையை எடுக்கிறதுக்கு அகற்றுவதற்கு நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் அப்படிங்கிறது. இது சங்கிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வாடிக்கையான ஒரு செயலாக போச்சு. நல்லா நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். கும்பகோணத்தில் நேற்றைய தினம் இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவராக அர்ஜுன் சம்பத், அவர் எப்போ பார்த்தாலும் ஒரு பரபரப்பான ஒரு விளம்பரம் குறைஞ்சி போச்சுன்னா அவருக்கு ஒரு பரபரப்பான செய்தியை சொல்கிறது அவருடைய வாடிக்கையான ஒரு செயல். திடீர்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் மாட்டுக்கறி பிரியாணி விற்கக்கூடாது, மாட்டுக்கறி சமைக்கக்கூடாது, இப்படி ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி ஒரு பீதியை உண்டு பண்ணுறது. அதுபோல் அப்பப்போ கும்பகோணம் வந்து எதையாவது பேசி வாங்கி கட்டிக்கிறது அர்ஜுன் சம்பத்தினுடைய வேலை. ஏன்னு கேட்டால் இவர் கருத்தியல் ரீதியாக யாரையுமே சந்திக்கிறது கிடையாது. விதண்டவாதம் பண்ணுறது, வன்முறை பண்ணுறது, இதுதான் இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத்துக்கு வாடிக்கை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சென்னையில் ஒரு நிகழ்ச்சி, திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிவதனி அவர்களும் இவரும் அர்ஜுன் சம்பத்தும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க, ஒரு விவாத நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிவதனி அந்த அம்மா பேசுனதுக்கு சரியான முறையில் கருத்து சொல்லணும், அதை சொல்லலை. மைக்கை பிடிச்சிக்கிட்டு இவர் என்ன செய்கிறாரா, பேசிக்கிட்டு இருக்க அந்த அம்மாட்ட போய் சண்டைக்கு போகிறாரு. என்ன சண்டைன்னா பதில் சொல்ல முடியாதவன் என்ன, அந்த கால்பந்து, இந்த ஃபுட்பால் விளையாடுவாங்கல்ல, கால்பந்தாட்டம், அந்த கால்பந்தாட்டம் விளையாட்டில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. என்ன அந்த பழமொழி அப்படின்னா, பந்தை உதச்சி ஜெயிக்க முடியலன்னா எதிர் டீம் இருக்கான் பாருங்க, எதிரணி, பந்து அடிக்கிற அவன் காலை உதைக்கணும், அவன் காலை அடிக்கணும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி தான் அர்ஜுன் சம்பத்துக்கு கருத்து ஞானம், அறிவு ஞானம், சிந்தனை ஞானம் இல்லை அப்படின்னு சொன்னால், படிக்கலை அப்படின்னா, படிப்பறிவு இல்லைன்னு சொன்னால் உடனே வன்முறையில் இறங்குறது, வன்முறையில் இறங்கி ஒரு கலவரத்தை அங்கே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி ஆட்டத்தை கலைக்கிறாங்க அப்படிங்கிறாங்கல்ல, ஆட்டத்தை கலைச்சி விட்டு வந்துடுறது. இதுதான் அர்ஜுன் சம்பத்தினுடைய வேலை. இவர் என்ன பண்ணியிருக்காரு, நேற்று கும்பகோணம் வந்து பெரியார் சிலைக்கு எதிராக நாங்கள் போராடுவோம், கோயில்களுக்கு, பிரபல கோயில்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பெரியார் சிலையை அகற்றுவதற்காக நாங்கள் போராட்டம் தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வேற வேலையே இல்லையா அர்ஜுன் சம்பத்துக்கு? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு 40 கோடி மக்களுக்கு உணவு கிடையாது, உடை கிடையாது, இருக்க இடம் இல்லை, படிக்க படிப்பு இல்லை, படித்தவனுக்கு வேலை இல்லை, வேலை கிடைச்சவனுக்கு சம்பளம் பத்தலை. நேற்று பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு விபத்து கடலூரில். ஒரு பள்ளி வேனில் வந்து ரயில் மோதி 3 இளம் மாணவர்கள் பிஞ்சுகள் இறந்து போயிருக்கிற சம்பவம். அதுபோல் தஞ்சாவூரில் 4 பேர் விபத்தில் மரணம். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த விமான விபத்து ஏற்பட்டு போச்சு பாருங்கள். 240 பேருக்கு மேலே செத்து போனாங்கல்ல. அந்த விபத்தில் இருந்து தொடர்ச்சியாக என்னன்னு தெரியல, நம்ம அதாவது ஓட்டுநருடைய கவனக்குறைவா அல்லது என்ன கவனக்குறை, ஏதோ ஒரு கவனக்குறைவின் காரணமாக நண்பர்களே விபத்துகள் பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் பற்றி பேசலை அர்ஜுன் சம்பத். பெரியார் சிலைக்கு போயிட்டார். ஏன்னா பெரியாரை தொட்டால்தான் இன்றைக்கு அர்ஜுன் சம்பத்து போன்ற, சீமான் போன்ற அந்த நபர்களுக்கெல்லாம் விளம்பரம் பார்ப்பனர்கள் கொடுப்பார்கள் என்கிற காரணத்தினால்தான் பெரியாரை சொல்கிறது. எல்லாம் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்போ பெரியாரை வந்து சிலையை எடுக்கிறதுக்கு, பெரியார் சிலையை வந்து ஒரு இடத்துல வச்சுருக்கோம்னு சொன்னால் அனுமதி பெறாமல் இருக்க கிடையாது. அரசாங்கத்திடம் முறையாக அனுமதி பெற்று அதெல்லாம் கரெக்டாக சட்டத்திட்டத்தோடு அப்படி அமைக்கப்பட்டது தான் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய பெரியார் சிலை. நாங்கள் திடுதிப்புன்ட்டு கோயிலை உருவாக்குறது கிடையாது. அனுமதி வாங்காமல் ஒரு மரத்துக்கு கீழே ஒரு சாமி படத்தை வச்சு உண்டியலை வச்சு உண்டியல் வசூல் பண்ணுற இயக்கம் அல்ல. அருமை நண்பர்களே, பெரியார் என்பவர் இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஜீவ நாடி என்று சொல்லக்கூடிய அளவிலே அவருடைய கல்வி, சுயமரியாதை, வேலைவாய்ப்பு, வாழ்க்கையோடு இணைந்த ஒரு கொள்கையாக இன்றைக்கு தமிழகம் பூராவும் மட்டுமல்ல உலகம் பூராவும் இன்றைக்கு பெரியார் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார். பெரியார் பேசுகிறார். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி சாமி கும்பிடுவாங்க தமிழர்கள், திராவிட மக்கள், உலக மக்கள்லாம் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் கடவுள் இல்லைன்னு, பெரியார் கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் கூட பெரியார் எங்களுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய நிலைதான் இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல உலகம் பூராவும் இருக்கக்கூடிய மக்களுடைய உன்னதமான ஒரு கருத்து. இவர் அர்ஜுன் சம்பத் எங்கே இருக்கார், எந்த இடத்துல இருக்காருன்னு அவங்க போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்கள்லாம் கருப்பு சட்டைக்காரவங்க, பெரியார் தொண்டர்கள், அம்பேத்கர் தொண்டர்கள்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. நீ இது இன்னும் பார்த்தீங்கன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு, லட்ச லட்ச கோடிகள் சாமியார்கள் இவர்களெல்லாம் வைத்து இன்னும் எவ்வளவு காலத்துக்கு நீ குப்பை கொட்ட முடியும்னு கேட்குற.
அவங்க அறிவியல், சுயமரியாதை, பகுத்தறிவுன்னு போயிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் நான் பெரியார் சிலையை உடைப்பேன், பெரியார் சிலைக்கு எதிராக போராடுவேன், எந்த காலத்தில் இருக்கார் அர்ஜுன் சம்பத்துன்னு தெரியல. இன்றைக்கு பெரியார் எப்படிப்பட்ட தலைவர், இன்றைக்கு உலகமே வியந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தந்தை பெரியாருடைய தத்துவங்களை உலக மொழிகள் பூராவும் இன்றைக்கு மொழிபெயர்க்கப்பட்டு இன்றைக்கு உலகம் பூராவும் சுயமரியாதை உணர்ச்சியை ஊட்டி இன்றைக்கு சுயமரியாதை உணர்ச்சி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த செக்கு மாட்டு சிந்தனைன்னு சொல்லுவோம் பாருங்க. எதுக்கெடுத்தாலும் பெரியாரை நாங்கள் பார்த்துருவோம், எடுத்துருவோம், கையை உடைப்போம், காலை உடைப்போம். பெரியார் என்பது சிலை கிடையாது. முதல்ல அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், பெரியார் என்பவர் சிலை அல்ல, அது ஒரு கொள்கை. அவருடைய சிலையிலே எழுதியிருக்குமே, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவேன் முட்டாள் அப்படிங்கிற கடவுள் மறுப்பு வாசகம் ஒவ்வொரு சிலையிலும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஏதாவது விளம்பர அறிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா உடனே வந்து நாங்கள் பெரியார் சிலைக்கு எதிராக போராடுவோம். நான் கேட்குற அர்ஜுன் சம்பத்தை, இந்த அரசாங்கத்தையும் கேட்குறேன், உயர்நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் நடைபாதையில் இருக்கக்கூடிய கோயில்களை அகற்றணும், அப்புறப்படுத்தணும்னு பல தீர்ப்புகள் இருக்குது. அதன்படி நடைபாதையில் இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் எடுத்துடலாமா? அர்ஜுன் சம்பத்து கூட வந்து நிற்பாரா? அர்ஜுன் சம்பத்து பதில் சொல்லணும். கும்பகோணத்தில் நடைபாதையில் இருக்கக்கூடிய கோயில்கள் நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது, ஹைகோர்ட்டு தீர்ப்பு இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு இருக்குது. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நடைபாதையில் இருக்கக்கூடிய கோயில்களை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு அர்ஜுன் சம்பத்து பெரியார் சிலைக்கு வரட்டும், அதுக்கு என்ன பதில் சொல்லணும், ஏது பதில் சொல்லணும், அதை எப்படி நம்ம செய்யணுங்கிறத விவரத்தை நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஆனால் அதை விட்டுவிட்டு பெரியார் சிலைக்கு எதிராக நாங்கள் போராடுவோம், கிழிப்போம் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? அது ஒவ்வொரு போராட்டத்தையும் அசிங்கப்பட்டு தான் போகிறாரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கும்பகோணத்தில் பீஃப் பிரியாணி கடை ஒன்று திறந்தாங்க. அந்த கடை திறப்பு விழாவில் போய் பாரு, பீஃபை மாடை இருக்கிறதா ஓ அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே போய் பிரச்சனை, நான் போராட்டம் நடத்துவேன், அதை நடத்த போகிறேன், இதை நடத்த போகிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட பீஃப் கடை நடந்துக்கிட்டு இருக்கு. போராட்டம் அறிவித்தது 2 வருஷத்துக்கு முன்னால். என்ன பீஃப் கடை நடக்காமையே போச்சு? எல்லாம் நடக்கும், சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு எல்லாம் நடக்கும். அர்ஜுன் சம்பத்து தான் இன்னும் நவீன காலத்துக்கு வரல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆகவே அருமை பொதுமக்களை நீங்கள் அருள் கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். பெரியார் சிலை என்பது சிலை அல்ல, அது ஒரு தத்துவம், ஒரு சீலம். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு இடத்துலையும் பெரியார் சிலை வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் அது சட்டத்திட்டத்தோட அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு வைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலுக்கு முன்னே இருந்தான்னா அதே கோயிலுக்கு முன்னால் செருப்பை கழட்டி போட்டுட்டு தானே நீ போகிற. நீ கோயிலுக்கு முன்னால் செருப்பை எல்லாம் வந்து செருப்பை கழட்டி போட்டுக்கிட்டு தானே உள்ளே போகிறீங்க. இப்படியெல்லாம் இருக்குல்ல. கோயிலுக்கு முன்னால் எத்தனை பிச்சைக்காரர்கள் உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கோயில் கோயில் பாட்டில் இருக்குது, சிலை பெரியார் சிலை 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 பாட்டில் இருக்குது. இதில் என்ன அர்ஜுன் சம்பத்துக்கு பிரச்சனை? கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பெரியார் சிலையை அகற்றுவதற்கு நாங்கள் போராட்டம் நடத்துவோம். போராட்டம் நடத்தாத, தற்கொலை பண்ணிக்கிட்டு சாவுங்கிற.
ஏன் போராட்டம் படுத்துகிற? ஒரு ஆள் சாவு, என்ன விளைவு வருதுன்னு பார்த்துக்குவோம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அருமை நண்பர்களே, என்றைக்கும் சங்கிகள் காவிகள் பேசுவதற்கு எதுவும் கிடைக்கவில்லை என்பதற்காக பெரியார் எழுத்து பேசுவது, கும்பகோணத்தில் வந்து பேசுவது அபத்தமானது, ஆபத்தானது. இப்படிப்பட்ட கருத்து முரண்பாடுகளை அதுவும் தினத்தந்தியில் அப்படி தலைப்பு செய்தி மாதிரி கோயில்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பெரியார் சிலை அகற்ற அர்ஜுன் சம்பத்து போராட்டம். போராடுறது வர்றதை நான் சொன்னேன்ல, வாழ்வாசாவா போராட்டம் நடத்துனீ, கதை முடிக்கிட்டுங்கிறேன், ஏதோ ஒன்று முடிவுக்கு வரணும்ல பிரச்சனை. ஆகவே அர்ஜுன் சம்பத்தால் தன்னுடைய நாவை அடக்கி கொள்ள வேண்டும். பெரியார் சிலை இன்னைக்கு வச்சதா? அது காலகாலமாக இருக்குது. நடைபாதையில் இருக்கக்கூடிய கோயில்களை சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டினுடைய உத்தரவுப்படி கும்பகோணத்தில் முதலில் அப்புறப்படுத்தி விட்டு அதுக்கு பிறகு போன்ற அர்ஜுன் சம்பத் போன்றவர்களெல்லாம் பெரியார் சிலையை எடுக்கிறதுக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற கருத்தை இந்த நேரத்தில் பதிவு செய்து, பொதுமக்கள் பக்தர்கள் யாரும் இதை சொல்லலை, சாமி கும்பிடுற பக்தர்கள் அவங்க பாட்டில் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது போல் காவி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு சங்கிகள் குரல் கொடுத்து பெரிய நாங்கள் தான் கடவுளுக்கே அத்தாரிட்டி, எல்லா மனுஷனுக்கு கடவுள் அத்தாரிட்டின்னு சொல்லப்படுது தத்துவத்தில். ஆனால் இவர் என்னென்னா கடவுளையே இவர் காப்பாற்றிக்கிட்டு இருக்காராம். கோயிலெல்லாம் இவர் அது கடவுளுக்கு காப்பாற்றிக்க தெரியாதா? கோயிலை கடவுளுக்கு காப்பாற்றிக்க தெரியாதா? என்னமோ இவர் பெரிய அறிவாளி மாதிரியும் இவர் இப்படி கடவுளுக்கு ஒரு பாதுகாப்பு AK-47ஓட ஒரு பாதுகாப்பு ரவுண்டை பாதுகாப்பு மிலிட்ரி கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்க மாதிரி பேசுவது அபத்தமானது, அசிங்கமானது. அர்ஜுன் சம்பத் போன்ற நபர்களெல்லாம் மனம் மாற வேண்டும். உங்கள் வரக்கூடிய காலத்துக்கெல்லாம் இந்த காவி பஞ்சாங்கம்லாம் வராது, செல்லாது. ஆகவே மனமாற்றம் அடைய வேண்டும், நல்ல புத்திமதிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். பெரியாரை எதிர்த்தா விளம்பரம் கிடைக்கும், அது வேற. ஆனால் பெரியாரை எதிர்த்தவன்லாம் வீணாக போயிருக்காங்கிறது தான் சரித்திரம் என்பது இந்த நேரத்தில் அர்ஜுன் சம்பத் போன்றவர்களும் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.